Tube Tamil வணக்கம். இப்போதைய H T S அமைப்பினுடைய தலைவர் அபு முகமது அல் ஜலானி யார்? இவர் ஒரு ஜிஹாத்தா நிபுணர்களுடைய மதிப்பீட்டு ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இவர் உண்மையில் ஒரு ஜிஹாத் அல்ல. அமெரிக்கா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக்கிற்குள் நுழைந்த பொழுது அமெரிக்காவிற்கு எதிராக பல களங்களை கண்டு பல தழும்புகளை கண்டவர். அமெரிக்காவிற்கு எதிராக திட்ட தெளிவாக போர் புரிந்த இவர் தன்னுடைய கொள்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிரியாவில் இருந்த ஆடுகளத்தில் தான் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். சிரியாவில் எப்படி நிலைமை மாறியது என்றால், சிரியாவில் இவர் கடும்போக்கு இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை கடைபிடிப்பதன் மூலமாக மக்களினுடைய ஆதரவை பெற்றுவிடலாம் என்று வகுத்த வியூகம் பெரும் சருகல் நிலையை அடைந்து பலத்த அதிருப்தியை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் செல்வாக்கிழந்த ஒருவராக இவர் மாறிப்போனார். அதன் பின்னர் தன்னுடைய கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இவர் கருதினார். இவருடைய கருத்தின் அடிப்படையில் கொள்கை மாற்றம் என்பது உச்சக்கட்டத்தில் தலைமையில் இருந்து வருவது என்பது ஒரு புறம் இருக்க, கொள்கை மாற்றத்தை அடிமட்டத்தில் இருந்தே உருவாக்கி வர வேண்டும் என்பதையும் இவர் புரிந்து கொண்டார். எனவே தனக்குள் ஏற்பட்ட மாற்றத்தை அவர் கீழ்மட்டத்தில் இருந்து கற்பித்து பலரை உருவாக்கினார் என்று டென்மார்க்கினுடைய இஸ்லாமிய ஜிஹாத் குழுக்கள் தொடர்பான விவகார ஆய்வு நிபுணர் டினோ கரயூசினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. D I I S சர்வதேச கற்கைகளுக்கான அமைப்பில் இருந்து கூறுகின்ற பொழுது, அபு முகமது அல் ஜலானி இனி வரப்போகின்ற நாட்களில் ஊடகங்களில் முக்கிய இடம் பிடிக்க போகின்றார். இவர் உண்மையில் ஒரு ஜிஹாத் அல்ல, ஜிஹாத் நிலையில் இருந்து இவர் மாறி இருக்கின்றார். இல்லாவிட்டால் துருக்கி, அமெரிக்கா போன்ற இரண்டு நாடுகளுடனும் சேர்ந்து இயங்கி அதிகார கட்டிலுக்கு வரக்கூடிய ஒரு ஜூட்டர்ன் மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி இருக்க மாட்டார் என்பது இவருடைய ஆய்வாக இருக்கின்றது. இவர் மேலே வந்ததற்கான ஒரே காரணம் உள்ளக கட்டமைப்பை சீர்திருத்தம் செய்ததுதான். அபுபக்கர் அல் பக்காடி மேலே விரைவாக வந்தாலும் கூட உள்ளக கட்டமைப்பை சீர்திருத்தம் செய்து தற்போதைய உலக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒரு மாற்றத்தை செய்திருப்பாராக இருந்தால் அவர் இது போன்ற ஒரு யூட்டர்னை ஈராக்கில் மசூல் நகரத்தை கைப்பற்றிய பொழுது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே ஏற்படுத்தி இருக்க முடியும். ஆனால் அவர் ஏற்படுத்தவில்லை என்பதை உணர்ந்து இவர் அதே யூட்டர்னை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பது இவருடைய பரிசோதனை முயற்சியாக இருக்கின்றது. இந்த யூட்டர்ன் எவ்வளவு தூரம் வேலை செய்யும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்பது இன்னொரு விடயம். நீண்ட உள்நாட்டு போரில் ஈடுபட்டு அதன் பின்னர் ஏற்பட்ட கற்கையே இந்த நிலையாகும். இந்த தாக்குதலை நடத்துவதற்கான இந்த தாக்குதலுக்கான தலைமை பெயரை இட்ட பொழுது அந்த பெயர் அகமது அல் ஜாரா என்று குறிப்பிடப்பட்டது. அதனுடைய கருத்து இப்போதும் நாம் இஸ்லாத்தையே கடைபிடிக்கின்றோம் என்பதாகும். ஆனால் அதில் சில மாற்றங்கள் அவர் செய்திருக்கின்றார். உதாரணமாக ஆப்கானிஸ்தானில் தலபான்கள் செய்வது போன்று செய்யாமல் வேறு விதமாக சிரியாவை கொண்டு செல்லலாம் என்பது இவர்களுடைய திட்டமாகும். இதுவரை சிரியா சந்தித்த அழிவும் மக்களினுடைய இழப்பும் மிகப்பெரிய இழப்பாகும். சிறிய மக்களை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த உழைப்பாளிகளாக இருப்பது ஐரோப்பா கண்ட அனுபவமாக இருக்கின்றது. இலங்கை போன்ற நாடுகளிலே காலை நேரம் இங்கே மூன்று மணி நான்கு மணிக்கே ஆலயங்களில் பாடல் சத்தமும் மசூதிகளில் ஓதுகையும் கிறிஸ்தவ தேவாலயங்களுடைய குரல்களும் கேட்கின்றது. இதுபோல சிறிய மக்கள் ஐரோப்பிய வீதிகளிலே காலை நேரம் இனிமையான பாடல்களை சைக்கிள்களில் பாடிக்கொண்டு போவது அவர்களுடைய ஒரு கலாச்சாரமாக இருப்பதை அறிய முடிகின்றது. இந்த கலாச்சாரம் மீண்டு வரப்போகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு I S அமைப்பு உடைந்து அல் நசூரா வந்த பொழுது இவர் அதில் இருந்து தன்னுடைய கடமைகளை ஆற்றியிருக்கின்றார். அத்தருணம் பலத்த பிரச்சனைகளை அவர் சந்தித்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அல் கொய்டா வீழ்ச்சியடைந்த பொழுது இவர்கள் பெரும் வீழ்ச்சியை சந்தித்தார்கள். அந்த வீழ்ச்சியிலிருந்து கற்றுக்கொண்ட பாடமே இவர்களுடைய இந்த முயற்சியாகும். ஆப்கானிஸ்தானில் இருப்பது தலபான்களினுடைய மத அரசு, அது இன்றைய ஜனநாயக அரசுகளை போன்றது அல்ல. ஆனால் இன்றைய இஸ்லாமிய நாடுகள் மத அரசுகளாக தங்களை சிந்திக்கவில்லை. காலத்தை உணர்ந்து கொண்டு தங்களுடைய கொள்கைகளில் மாற்றங்களை செய்கின்றன. உதாரணமாக சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் பல மாற்றங்களை செய்து பெண்களுக்கான உதைபந்தாட்டம், பெண்களுக்கான கார்களை ஓடுவதற்கான அனுமதி போன்ற பல விடயங்களில் அவர் சீர்திருத்தங்களை ஏற்படுத்தி இரண்டாயிரத்தி முப்பது சவுதி விஷன் என்று அவர் ஏற்படுத்தி இருப்பது ஒரு பிரம்மாண்டமான மாற்றமாகவே கருதப்படுகின்றது. இப்படி இளைய இஸ்லாமிய தலைவர்கள் காலத்தை உணர்ந்து கட்டார் நாட்டை இதற்கு அடுத்த உதாரணமாக கொள்ளலாம், அரபு எமிரேட்ஸை உதாரணமாக கொள்ளலாம். அவர்கள் விரைவான மாற்றத்தை எடுத்திருக்கின்ற காரணத்தினால் அது போன்ற ஒரு மாற்றத்தை இவரும் சிரியாவினுடைய ஆடுகளத்தில் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் எச் டி எஸ் அமைப்பு ஓர் ஜனநாயக அரசு அல்ல. சிரியாவில் ஏற்பட்ட ஆர்ப்பாட்டங்களை மிக கொடுமையான முறையில் இவர்கள் அடக்கி இருக்கின்றார்கள். எனவே எதிரணியினருடைய விமர்சனத்தை சகித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் இவர்கள் இல்லை என்பது சிரிய அதிபர் ஆசாட்டிற்கும் இவர்களுக்கும் இடையே பலத்த வேறுபாடு இல்லாத ஒரு நிலையாக இருக்கும். மோதகம் போய் கொழுக்கட்டை வந்த ஒரு நிலையை உருவாக்குகின்றார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இதுபோல எகிப்தில் நடைபெற்ற புரட்சியிலே அமெரிக்கா தலையிட்டு அப்துல் பாட் அல் சசியை ஆட்சிக்கு கொண்டு வந்தாலும் கூட புரட்சிக்கு முன்பிருந்த எகிப்திற்கும் அமெரிக்க ஆதரவு அப்துல் பாட் அல் சசியினுடைய எகிப்திற்கும் இடையே எந்த வேறுபாடும் இல்லாத ஒரு சர்வாதிகாரமே நிலவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எகிப்தில் செய்யாத ஒரு புரட்சியை சிரியாவில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்னதான் செய்ய போகின்றார் என்பதை எகிப்து பற்றி மறந்து போன டிமென்சியா நோய் உள்ளவர்கள் அதை மறந்திருக்கலாம், மற்றவர்கள் மறக்க மாட்டார்கள் என்பதும் செய்திகளினுடைய குறிப்புரையாக இருக்கின்றது. ஆயினும் இஸ்ரேல் அமெரிக்கர்களுக்கு இப்பொழுது ஹிஸ்புல்லா இல்லை என்பது ஓர் ஆறுதலாக இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற ஆயுத குழுக்கள் எப்பொழுது மாற்றமடைவார்கள் என்பது குறித்து இஸ்ரேலுக்கு அச்சம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய கருத்து என்னவென்றால், ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தான் இப்பொழுது சர்வதேச நாடுகளில் ஒரு குரலாக பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் திட்ட தெளிவாக சொல்லுகின்றார், பதிமூன்று ஆண்டுகால ஆட்சியில் ஆசாட் இழைத்த தவறுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். நாங்கள் எத்தனையோ தடவைகள் ஆசாட்டை சந்தித்து பேசி அவருடைய இராணுவத்திற்கு இந்த இந்த வகையில் இராணுவத்தை கட்டமைப்பு செய்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி, ஆனால் எந்த விதமான காரணங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல், உளவியல் ரீதியாக எந்த மாற்றத்தையும் பெறாமல், ஆகாயத்தில் இருந்து உதவி வரும் என்பது போலவும், எங்கிருந்தோ ஒரு தலைவன் வந்து எங்களுக்கு மீட்சி தருவான் என்பது போலவும் எதையும் செய்யாமல் ஆடுகளத்தில் இருந்து இப்பொழுது அதிகாரத்தில் இருந்து தூக்கி வீசப்பட சிரிய அதிபர் ஆசாட் தான் காரணம் என்று அவருடைய தலையில் மிளகாய் அரைத்து காரியத்தை முடித்து விட்டார்கள். இதற்கிடையில் பன்னிரண்டு வருடங்களின் முன்னர் காணாமல் போன அமெரிக்க ஊடகவியலாளர் அஸ்டின் ட்ரைஸ் உயிருடன் இருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. சிரியாவினுடைய சிறை கொட்டடியில் தான் அவர் இருக்கின்றார். விரைவில் அமெரிக்கா திரும்புவார் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோல காணாமல் போன பலர் அந்த சிறை கொட்டடிகளில் இருக்கலாம். அவர்களை தேடி அடையாளம் கண்டு மீட்டெடுப்பது இப்பொழுது அடுத்த கட்ட பணியாக இருக்கின்றது. அரிசியில் கல்லரிக்கும் வேலை போன்ற அரித்தல் வேலை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் ரஷ்யா அடைந்திருக்கின்ற வீழ்ச்சி ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய வீழ்ச்சியாகும். சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டை காப்பாற்ற புறப்பட்ட ரஷ்யா எத்தனை ஆண்டு காலம் காப்பாற்றியது? அவருக்கு ஒரு பயிற்சியை வழங்கி அந்த நாட்டை தக்க வைக்க முடியாத ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றி என்ன செய்ய போகின்றது? இதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இவ்வாறு விவகாரம் பல கோணங்களில் ஆய்வு கட்டுரைகள் சர்வதேச ரீதியாக குவிந்து கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து தரமான தகவல்களையும் இதுவரை சொல்லப்படாத ஜுனிக்கான புதிய தகவல்களையும் ஒன்று திரட்டி தமிழில் உங்களுக்கு தருவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.